Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து கடல் கணிதம் புக் தான். ஆல்ரெடி வந்து கடல் கணிதம் புக் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கோம். நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் கடல் கணிதத்தை வந்து 90 டேஸில் எப்படி முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ நம்ம கொடுத்துருக்கோம். அதை எத்தனை பேர் நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இப்போது நான் சொல்கிறது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு அப்டேட் தான். பார்த்திங்கன்னா எத்தனை பேர் வந்து இந்த கடல் கணிதம் புக்கு வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக யாருமே இந்த 12 புக்ஸை வந்து நீங்கள் முடிச்சிருப்பீங்களா அப்படிங்கிறது இந்த 100%ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90% பேர் வந்து இதை கண்டிப்பாக பார்த்து முடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா இது வந்து என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து புக்கு வந்து நம்ம புக்கை வந்து பார்ப்போம், வாங்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், வாங்கியிருப்போம். ஆனால் வந்து அதை எடுத்து பார்க்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கக்கூடாதுன்னு நினைக்க மாட்டோம். பார்க்க வந்து நமக்கு நேரம் வந்து கிடைக்காது. அதான் விஷயம். நம்ம ஏன்னா வந்து ஜிஎஸ்ல வந்து படிப்போம், தமிழ் படிப்போம், மேக்ஸ் அப்படிங்கிறது வந்து யூடியூப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட சம்ஸ் வந்து பார்த்துட்டு போயிடுவோம். ஆனால் வந்து இந்த புக்கை வந்து பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு நினப்போம். கண்டிப்பாக வந்து இது நாள் வரைக்கும் நீங்கள் பார்க்கலனாலும் பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா இது வந்து 2023வது எடிஷன் தான். பார்த்தீங்கன்னா நான் வாங்கி 2 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஆனாலும் இன்னும் வந்து நான் 12 புக்கை முடிச்சிட்டேனான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இன்னும் நான் முடிக்கல. இந்த புக்கு வாங்கி நான் 2 GROUP 4 வந்து முழுசாகவே எழுதிட்டேன். ஆனாலும் இன்ன வரைக்கும் நான் பார்த்து முடிக்கல. இப்போ அடுத்த GROUP 4க்கு வந்து மினிமம் வந்து நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு 2026ல் எக்ஸாம் உண்டு அப்படின்னா நமக்கு ஒரு 10 மாதம் ஓகேங்களா. எப்படி பார்த்தாலும் ஜூலை ஆகஸ்ட் அந்த மாதிரி தான் நமக்கு எக்ஸாம் வரும். வந்தாலும் அப்படிங்கிற போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 10 மாதம் டைம் இருக்குது. மந்த்லி வந்து நம்ம ஒரு புக்கு படித்தா போதும் ஓகேங்களா. ஏன்னு பார்த்தீங்கன்னா 10 புக்கு தான் இது. 5 புக்கை வந்து கம்பைன் பண்ணி ஒரு புக்கும், இன்னொரு 5 புக்கை கம்பைன் பண்ணி ஒரு புக்கும் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நமக்கு அதுலேருந்து வந்து எக்ஸாம்பிள் சம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் ஃபஸ்ட்டு 5 புக்ஸ்க்கு வந்து ஒரு புக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து எக்ஸாம்பிள் சம் மட்டும் தான் இருக்கும். மற்றதெல்லாம் வந்து நமக்கு ஆன்சரோட கொடுத்துருப்பாங்க. சாரி, எக்ஸ்ப்ளனேஷன் வித் ஆன்சரோட கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ஆன்சர் இருக்கும், ஆனால் கொஷின் மட்டும் தான் இருக்கும். நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த புக்கே கொடுத்துருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகிறோமோ அப்போ தான் நம்மளால் வந்து மேக்ஸை வந்து குயிக்காக போட முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நமக்கு தமிழும் ஜிஎஸ்க்குமே வந்து கொஷின்ஸை வந்து ரொம்ப லென்த்தாக எடுக்கிறாங்க. மேக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து போட்டு பார்க்கவே டைம் கிடைக்க மாட்டேங்குது. அப்படிங்கிற போது நம்ம வந்து ஃபிங்கர் டிப்பில் வச்சுருந்தா மட்டும்தான் நம்மளால் மேக்ஸ்க்குள்ள வந்து ஒரு மார்க் எடுக்க முடியும் ஓகேங்களா. இந்த 10 மந்த்ஸில் வந்து நீங்கள் இந்த புக்கை 3-4 டைம்ஸ் பார்த்தாலும் சரி, அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு 2 டைம்ஸாவது பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைங்க. 10 மந்த்ஸில் வந்து மாதத்துக்கு நான் ஒரு புக்கு சொல்லியிருக்கேன்.
ஓகேங்களா? உங்களால் முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஒரு ஒரு மந்த்துக்கு 2 புக்ஸ் வந்து கூட படிக்கலாம். அப்போ தான் வந்து 5 மாதத்தில் 10 புக்கு முடிச்சிடலாம். மறு 5 மாதத்தில் மறுபடியும் 10 புக்கு முடிக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி டைம் கிடைக்குதோ அட்லீஸ்ட் வந்து நம்ம ஒன் டைமாவது பார்த்துடணும். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னா 2 டைம்ஸாவது இந்த புக்கை நம்ம பார்த்தோம்னா நம்ம ஃபிங்கர் டிப்பில் வந்து மேக்ஸ் வந்து வச்சுக்க முடியும். ஓகேங்களா? நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து நான் கடல் கணிதம் புக்கை வந்து பார்க்கலான்னு இருக்கேன். நான் எப்படி அதை ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் என்னை ஃபாலோ பண்ணி கடல் கணிதம் புக்கை முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.